Welcome to Kombai Studio.
Hi guys, welcome back to Kombai Studios. நான் உங்கள் கோம்பை சிவா. என்னுடைய பைரவா பெட்ஸ் கேர் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரொம்ப நல்ல ஒரு இதெல்லாம் கொடுக்குறாங்க, கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ஏற்கனவே ஜெல் ஃபிஷ்ஷை பற்றி போட்டிருப்பேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கோராவை பற்றி ஒரு போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருந்தாங்க, அந்த ஜுவல் ஃபிஷ்ஷை பார்த்து கோரா கூட நீங்கள் ட்ரை பண்ணலாமே, கோரா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, ஸோ அப்படி அதையும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நான் வந்து இப்போ ட்ரை பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோராஸு ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக எப்படி நம்ம ப்ரீட் பண்ணுறது, அதனால் இப்போ அன்பாக்சிங் பண்ணி அதே மாதிரி அன்பாக்சிங் பண்ணி ஏற்கனவே ஜுவல் ஃபிஷ்ஷை அன்பாக்சிங் பண்ண மாதிரி இதே அந்த கோராஸை அன்பாக்சிங் பண்ணி மேல் ஃபீமேல் ஒன்றா விட போகிறோம். அந்த ஒரு ப்ரீடிங் செட்டப்பு செட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி டேங்க்கில். ஏற்கனவே அந்த ஜெல் ஃபிஷ் பார்த்துருப்பீங்க, அது நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல வைரலாக போயிருந்த அந்த வீடியோஸு. ஃப்ரெண்ட்ஸ், நான் கைஸ் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக என்னுடைய ப பைரவா பெட்ஸ் கேர் கோம்பை ஸ்டுடியோஸ்குள்ளே போய் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய அந்த ப பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எப்படி நம்ம வந்து ஜுவல் ஃபிஷ்ஷை செட்டப் பண்ணி ப்ரீட் எடுத்தோன்றதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதே போல் தான் இப்போ அடுத்து இந்த ஒரு கோரா செட்டப்பு. இந்த கோரா செட்டப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், டிஃபிகல்ட்டி தான் இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஒரு, ஏன்னா நிறைய பேர் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு நம்முடைய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக கோரா போடுங்க, கண்டிப்பாக போட்டிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எப்படி எப்படிலாம் ப்ரீட் பண்ணணும், எந்தெந்த ப்ரீடை எப்படி ப்ரீட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் வந்து போன இதிலே ஜுவல் ஃபிஷ்ஷில். ஸோ விட்றாரு பாருங்கள், இது மேலே விட்டார், கோரா ஃபி ஃபிஷ்ஷு மேலே விட்டார். அடுத்து வந்து அன்பாக்சிங் நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் பண்ணுறவர் தான் இங்கே நம்மளுடைய அக்வேரியமை. ஸோ அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மேலு, இது வந்து ஒரு golden yellow goura, golden yellow goura, அது எல்லோ கோல்டன் கோரா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீமேலை விட போகிறாரு. ஃபஸ்ட்டு விட்டது மேலு, இப்போ அடுத்து விட போகிற போகிறது ஃபீமேலு. இந்த கையை இப்போ விடுவார் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு இருக்காரு அதுலேருந்து கவர்லேருந்து. ஸோ இப்போ எடுத்து அதை வந்து உள்ளே விட போகிறாரு. உள்ளே விடும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த கலர். பார்த்தீங்கன்னா ஒரு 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 டார்க் ப்ளூ கலரு அருமையாக இப்போ விட போகிறாரு பாருங்கள். அழகாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ளூ, டார்க் ப்ளூ. அது வந்து கொஞ்சம் ஃபேடாக தான் செய்யும். ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம். ஸோ இப்போ ஒன்றா விட்டுருக்கோம், இந்த ஒரு ஃபீமேலையும் விட்டாச்சு உள்ளே. ஸோ இது ரெண்டும் இனிமேல் பட்டு என்ன பண்ண போகுது, எப்படி பண்ண போகுதுன்றதை நீங்கள் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லோருமே வந்து இந்த ஒரு இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் வரமாட்டேங்குது. ஸோ பாருங்கள், ரெண்டு பேருமே தயாராகிட்டாங்க ப்ரீடிங்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா போட்ட உடனே நல்லா பக்கத்தில் போகுது. ஒரு ப தள்ளி தள்ளி நிற்காமல் பக்கத்தில் போயிட்டு ஒரு அருமையாக பார்க்குதுங்க. ரெண்டு ஒன்றோட ஒன்று பார்த்துக்குதுங்க. பார்த்துக்கிட்டு இப்போது அடுத்து ப்ரீடிங் செட்டப்புக்கு இந்த ப்ரீடிங் செட்டப் பண்ணி வச்சிட்டேன். இந்த டேங்கில் போட்டு இந்த மணி பிளான்ட்லாம் போட்டு பக்காவாக நான் வந்து ஏற்கனவே செட்டிங் பண்ணி வச்சிட்டேன். ஏற்கனவே கவரும் போட்டிருப்பேன். அந்த கவர் மேலே தான் அது முட்டை வைக்க போகுதுங்க அடியில். ஸோ அது ஒன்று இருக்கும். மணி பிளான்ட்லேயும் அந்த இலைகள்லையும் முட்டை வைக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாருங்கள் ஒரு ஈக்குவலாக அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இனிமேல் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அடிக்கடி வரும், ப்ரீடிங் வீடியோஸு. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கைஸ். மறந்துடாதீங்க. மறந்து மறந்தும் இருந்து விடாதீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இனிமேல் பட்டு கண்டி கண்டினியூவாக ஒவ்வொரு ப்ரீடிங்கை பற்றியும் போகலான்னு இருக்கேன். ஸோ என்னுடைய Kombai studios Bhairava pets care கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிங்க.
கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுடைய இதை வரவேற்க நம்ம வந்து ட்ரை பண்ணுற ஒரு மெத்தடு. இதை பார்த்தீங்கன்னா கோரா அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே ஒரு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், நல்லா வைரலாக போயிட்டுருக்கு, நிறைய வியூஸ் போயிட்டு இருக்கிறதுனால வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை வச்சே நம்ம இன்னும் வந்து டெவலப் பண்ணி நம்மளே இறங்கி ஏன் அந்த ப்ரீடிங் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு வீடியோ. ஆல்ரெடி வந்து ஜுவல் நம்ம போட்டிருந்தோம், அதுவும் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருந்தது. நல்லா எல்லோருமே பார்க்குறாங்க, எல்லாமே சப்ஸ்கிரைப் வந்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஸோ வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அற்புதமான வீடியோஸ், எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான். இப்போ இந்த கோரஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ், ரெண்டுமே ரெண்டு ஒரு கலரில் தான் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ஷேடு கோல்டன் கோராமி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா blue shade neon gourami. So neon gourami வந்து ஃபீமேலு, எல்லோ கோராமின்றது மேல். அதை தான் நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு வரேன். ஸோ அதோடைய மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆக்சுவலி ப்ரீடிங் பர்பஸ் இப்படி தான் பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு அடுத்தது அப்டேட் வரும், கோராவுடைய அப்டேட் கண்டிப்பாக வரும். ஸோ ஜுவல்லுடைய அப்டேட்டும் வர இருக்குது. ஸோ எல்லாருமே கீப் ஆன் வாட்சிங், keep on subscribing, keep on sharing. எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தான். So don't forget to subscribe and share. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள் கைஸ், மறந்துடாதீங்க. So it will be excellent video. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் நல்லா இருக்கும். இந்த Kombai studios Bhairava pets care கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கண்டிப்பாக என்னை வந்து welcome பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோஸ் ஆன் the வே வந்து கொண்டே இருக்கிறது. Take care, boys, bye.